நீ யாரை ஏற்கிறாய்? யாரை ஏற்கிறாய்? 30 ஆண்டுகளாக பொழுதுபோக்கு களத்தில் நின்றவரையா? 35 ஆண்டுகளாக உன் இன விடுதலைக்கு போராட்ட களத்தில் போர்க்களத்தில் நின்றவனையா? யார்? மகிழ்க்க கோமாளியா? மண்ணின் விடுதலைக்கு நின்ற போராளியா? தம்பி துரை கூட சொன்னா தலைவர் கோடி கோடியா கொடுத்தார், காசு தரல, கனவு அவன் தந்தது கனவு. அடிமை தேசிய இனத்தின் விடுதலை என்கிற புனித கனவு. அவன் நமக்கு லட்சங்களை தரவில்லை, உயர்ந்த லட்சியத்தை தந்தான். தமிழ் பேரினத்தின் விடுதலை என்கிற லட்சியத்தை தந்தான். அப்படிப்பட்ட தலைவனை நீ பெற்றிருக்கிறாய், நான் பெற்றிருக்கிறேன். எனக்கு இருக்கிற திமிர் என்ன? உலகத்தில் எந்த இனமும் பெறாத தலைவனை நான் பெற்றிருக்கிறேன். 30 ஆண்டுகளாக பொழுதுபோக்கு களத்தில் இருந்தவனை நீ தலைவனாக இருக்கிறாய். 35 ஆண்டுகளாக என் இன விடுதலை களத்தில், போராட்ட களத்தில், போர்க்களத்தில் நின்றவனை நான் தலைவனாக ஏற்றிருக்கிறேன். யார் சிறந்தவன்? களத்தில் மோதிப்பா, களத்தில். கோமாளி தலைவனா? என் உயிர் தலைவன். போராளி எங்களுக்கு தலைவனா? இது ரெண்டு தான். நீ யாரை ஏற்கிறாய்? யாரை ஏற்கிறாய்? 30 ஆண்டுகளாக பொழுதுபோக்கு களத்தில் நின்றவரையா? 35 ஆண்டுகளாக உன் இன விடுதலைக்கு போராட்ட களத்தில் போர்க்களத்தில் நின்றவனையா? யார்? யார்? மகிழ்க்க கோமாளியா? மண்ணின் விடுதலைக்கு நின்ற போராளியா? யார் பக்கம் நிற்கப் போகிறாய்? நான் உனக்கு தலைவன் அல்ல, அந்த தலைவனின் தம்பி, அவன் மகன். நான் உனக்கு முன்பு நிற்கிறேன். ஏன்? இந்த பணி எனக்கு ஒப்படைக்கப்பட்டதால் முன்பு நிற்கிறேன், அவ்வளவுதான். நான் என் இனத்தின் விடுதலைக்கு தன்னலமற்று உண்மையும் நேர்மையுமாக நிற்கப் போகிற எண்ணற்ற தளபதிகளை உருவாக்குகிற முதன்மை தொண்டன், முதன்மை தளபதி, ஒரு பயிற்சியாளர், அவ்வளவுதான். நாம் தமிழர் கட்சி அதற்கு மட்டும் தலைவன் அல்ல பிரபாகரன். உலகெங்கும் பரவி வாழக்கூடிய 13 கோடி தமிழ் தேசிய மக்களின் தலைவன். என்னரும் தம்பி தங்கைகளே, இந்த கொடி நாம் தமிழர் கட்சி கொடி என்று எண்ணாதே. இல்லை, நம் பரம்பரை கொடியடா. நம் பாட்டன் கரிகாலனும் அருண்மொழி சோழனும் அவன் மகன் அரசேந்திரனும் ஏந்திய கொடியடா. தலைவரே பேசியிருக்கிறார், வச்சிருக்கேன் படத்துல பார். என்னிடத்தில் சொன்னது, பாண்டியன் கொடியை ஏந்தி இருக்கலாம், மீனை சேரனின் வில்லம்பை ஏந்தி இருக்கலாம். ஏன் புலிக்கொடியை தேர்வு செய்தேன்? அவன்தான் உலகம் முழுமைக்கும் வென்று தமிழர்களுக்கு பேரரசை நிறுவினான். அந்த கொடியை நமக்கான கொடியாக எடுக்க வேண்டும் என்று எடுத்தேன். ஒரு திருத்தம், அது எதிரிக்கு உடம்பை காட்டிக்கொண்டு பக்கவாட்டில் பாய்ந்தது. நான் விடுதலைக்கு பாய்வதால் நேராக பாய வைத்தேன். அதை மட்டும் திருத்திக் கொண்டேன் என்கிறார். என்னிடத்தில் சொன்னது, தம்பி, உலகெங்கும் தமிழனுக்கு ஒரே கொடியாக இருக்க வேண்டும், அது புலிக்கொடியாக இருக்க வேண்டும் என்று சொன்னார்.
அந்த நிலத்தில் இறக்கினோம் என்று எண்ணினான், இந்த நிலத்தில் அவன் மகன் தூக்கினேன் என்று தூக்கினேன். இதனால் இது கட்சி கொடி அல்ல, உன் பரம்பரை கொடி. அந்த திமிரோடு தூக்கி பிடி. நம்ம கொடியடா. இது வண்ணம் இல்லடா, அதுல இருக்கிறது வண்ணம் இல்லை. போருக்கு செல்கிற மரபினன் மஞ்சள் அழை கட்டி மஞ்சள் இட்டு குங்குமம் இட்டு போருக்கு செல்கிற மரபினன். அதனால் மஞ்சள். போர்க்களத்திலே ரத்தம் சிந்தி மண்ணை மக்களை மானத்தை காத்த மரபினன். அதனால் சிவப்பு. சிவப்பு மஞ்சள் வண்ணங்கள் சூரிய நெருப்பின் மிச்சங்கள். காந்தல் மலர் நாளைக்கு மாவீரர் தினத்துக்கு காலிலே தூவோமே, கல்லறைகளில் தூவுமே காந்தல் மலர். அதன் வண்ணத்தை பார், மஞ்சள் சிவப்புல இருக்கும். அதுதான் நம்ம எண்ணம். அதைத்தான் கொடியாக தலைவர் வடிவமைத்தார். அவன் மகன் நான் அதையே தூக்கி பிடிக்கிறேன். அது என்ன கோடு கோடா இருக்கு, அதுல தோட்டா இருந்தது, துப்பாக்கி தோட்டா இருந்தது. அது ஆயுதம் ஏந்திய புரட்சி களம், இது அறிவாயுதம் ஏந்திய அரசியல் களம். அப்ப என்ன கோடு? 26 கோடு என் தலைவனின் பிறந்த நாள். 27 கோடு நாளை மாவீரர் தின நாளை குறிக்கிற 27 கோடு சின்ன கோடு. கருப்பு வட்டம் ஏன்? என் இனத்தை மூடி இருக்கிற இருள், அடிமை இருள், அறியாமை இருள். அதை கிழித்து இளங்காலை கதிரொளியாய் எழு தமிழா எழு, உன் இனத்தின் விடுதலைக்காக வெறி கொண்ட புலியாய் பாய் நாம் தமிழர். இதான் கொடி. இனிமையாவது கொடியை பிடிக்கும் போது திமிரோட பிடிடா. குறுக்கவனால வந்தா திருப்பி அடிடா, அவன் தாண்டா. இவ்வளவு வரலாறு சொன்ன பிறகு நீ ஐயா சாமி போட. நமக்கு கற்பித்தது ஒன்றுதான், மரணம் என்ற ஒன்றுக்கு பயப்படுவதாலேயே இந்த மானுட சமூகம் பல்வேறு துன்ப துயரங்களை தூக்கி சுமக்குது என்கிற. எப்படியும் சாக போகிறாய். 20ல 60ல 80ல 90ல பசியில வறுமையில ஏழ்மையில விபத்துல சாராயம் குடிச்சு எப்படியும் சாக போகிறாய், எப்படியும் சாக போகிற. உயிருக்கு ஏனடா பயப்படுகிற? நீ உயிரோடு இருக்கிற வரை சாவு வராது. சாவு வரும்போது உயிரோடு இருக்க மாட்டே. எதுக்கு பயப்படுற? எதுக்கு பயப்படுற? எதற்கு? மரணத்திற்கு அஞ்சாதவனே மாவீரனாகிறான். இதாண்டா வரலாறு. இதானே. எத்தனை மன்னர்கள் ஆண்டான். ஏண்டா தீரன் சின்னமலை, மருதுபாண்டி, வேலுநாச்சியார், புலித்தேவன், அழகுமுத்துக்கு இதே பேச்சுக்க ஏன்டா பேசுறோம்? பயப்படலடா, போடுறா தூக்கல, போடுற போடுறா போட்ட. அதனாலதான் அதான்டா சாக பயந்தவன் தரித்திரமாகிறான், சாக துணிந்தவனே சரித்திரமாகிறான். அதானே.
அவன் தத்துவத்தை நமக்கு கற்பிக்கல, வாழ்ந்து காட்டி விட்டான். எல்லாமுமாவே நமக்கு நிகழ்காலத்தில் நிற்கிற ஒருவன் நம் தலைவன். அவன் தத்துவத்தை போதிக்கல, தத்துவமாகவே தமிழ் பேரின பிள்ளைகளுக்கு வாழ்ந்து கொண்டிருப்பவன் நம்முடைய தலைவன் மேதகுவே பிரபாகரன் அவர்கள். அவன் ஒரு கனவு சொல்றார், எனக்கு ஒரு கனவு இருக்குது. என்ன கனவு? என் தேசத்தில் ஒரு புத்துலக சிற்பிகள் போல என் பிள்ளைகள் வரணுங்கிறவள, சிற்பிகள் போல ஆற்றல் மிக்கவர்களாக, அறிவில் சிறந்தவர்களாக, போர்க்கலையில் வல்லுநர்களாக, சிற பாருங்க, நேர்மை, கண்ணியம் இதெல்லாம் கொண்ட ஒழுக்கமுள்ளவர்களாக என் பிள்ளைகள் வளர்ந்து வர வேண்டும்ங்கிறவள. அப்படிப்பட்ட புரட்சியாளர்கள் என் இனத்தில், என் தேசத்தில் நிறைய உருவாகி வர வேண்டும். அவர்கள்தான் எதிர்காலத்தில் என் நாட்டை நிர்வகிக்கிற தலைவர்களாக வர வேண்டும் என்கிறார். அந்த தலைவனின் அவர் சொல்றார், இது அதீத ஆசைதான், அளவுக்கு மீறி ஆசைதான், ஆனால் எனக்கு நம்பிக்கை உண்டு, ஒரு நாள் இது நிறைவேறும் என்று சொல்கிறார். அதை நிறைவேற்றத்தான் அவன் மகன் இந்த நிலத்தில், இந்த களத்தில் 15 ஆண்டுகளாக என் அளவுக்கு தோற்றவன் உலக வரலாற்றிலே கிடையாது. 4.5 லட்சம் ஓட்டை வாங்கிய ஒரு கட்சி அடுத்த தேர்தலில் இருந்ததே கிடையாது. தோற்குது வளருது, தோற்குது வளருது, தோற்குது வளருது. 36,50,000 வாக்கை பெற்று தனித்து தனித்து நின்று அங்கீகரிக்கப்பட்ட மூன்றாவது பெரிய கட்சியாக வந்திருக்கிறது என்றால் அவன் எனக்கு ஊட்டிய உறுதி. எதற்காக தீரன் சின்னமலையை போட்டு அதே ஒரே ரத்தம் அதே வீரம், மருதுபாண்டியை போட்டு ஒரே ரத்தம் அதே வீரம், பூலித்தேவனை போட்டு ஒரே ரத்தம் அதே வீரம், அழகுமுத்துக்கோனை போட்டு ஒரே ரத்தம் அதே வீரம். ஏன் ஒரே ரத்தம் அதே வீரம்? என்ன ரத்தம்? அடிமை வாழ்வினும் உரிமை சாவு மேலானது, உயிரினும் மேலானது எங்கள் உரிமை. உயிரை இழக்கலாம், உரிமை இழக்க முடியாது. இதுதான்டா ஒரே ரத்தம்டா அதே வீரம்டா. வேறவனா இருந்தா என்ன பண்ணுவான்? எத்தனை சீட்டு பேரம், எத்தனை நோட்டு பேரம் போயிருப்பான். ஏன் போல பிரபாகரன் மகன் புலிக்கொடி, புலிக்கொடி தனித்து பறக்கணும்டா. டே, புகழ்ச்சியில் வளர்றவனுக்கு தாண்டா துணை தேவைப்படும், முயற்சியில் வளர்றவனுக்கு நம்பிக்கை தாண்டா தேவைப்படுது. நீ வலிமையானவனாக ஆக வேண்டுமா? தனித்து நின்று போராடுங்கிறான். எனக்கு இருக்கிற திமிரு அந்த பிதிர்வு, டே 5 முறை தேர்தலை தோற்ற மாதிரி என்னை பார்த்து தெரியுதா?
மறுபடியும் தேர்தலை தனிச்சு நிக்க போறேங்கிற ஆள் மாதிரி தெரியுதா? காசு இல்ல, அதான் இல்லையா? டிவி காட்ட காட்டாது, அதுவும் தெரியுமே. அப்ப எப்படி? ஏன் தலைவனின் படையிலே நெஞ்சு கவசம், தலை கவசம், காலுக்கு பூட்ஸ், AK-47, AK-74 இதெல்லாம் கொடுத்தா தான் போவேன்லாம் கிடையாது. ஒரு லுங்கிய, ஒரு பனிய, செருப்பு, ரப்பர் செருப்பு, துப்பாக்கி, 6-10 தோட்டா எண்ணி கொடுப்பாப்ல. அதை எடுத்துக்கிட்டு போய் சண்டை, என்ன சண்டை போடுறா, இருக்கிறத வச்சு போடுற. என் வீட்டுல விளக்க மாதிரி கட்டக்கம்பு வேல்கம்பு அருவா இருக்குன்னா அதான்டா ஆயுதம், தேர்த்து போயிடணும்டா. ஒரே முழக்கம் தான்டா, வேல் வேல் வெற்றி வேல் ஆடுறா, அவ்வளவுதான்டா. சாகுறதுன்னு ஆயிடுச்சு. அப்புறம் என்னடா சரணடைஞ்சு சாகுறது? சண்டையிட்டு சாவும், சண்டையிட்டு சாவம்டா. அதானே எத்தனை முறை கற்பிக்கிறார், போராடினாலும் சாவோம், போராடாவிட்டாலும் சாவோம். ஆனால் போராடினால் ஒருவேளை வாழ வாய்ப்பு இருக்கு, போராடிட்டு சாவுன்ற. நீ உன் மனசாட்சியை சொல்லு சொல்லு, நம்மளை பார்த்து இவங்கெல்லாம் பயப்படலைன்னு பல நூறு வாடகை வாய்கள் வாங்கி வச்சு தினம் என்னை திட்டிட்டு இருக்கான்னா என்ன தான் பயப்படுறான், பயப்படுறான். நீங்க செய்ய வேண்டியது, என் உடன் பிறந்தார்கள் உயிர்க்கினியவர்கள், நீங்க செய்ய வேண்டியது அண்ணன் என்ன நோக்கத்தை கொண்டு நிக்கிறேங்கிறத நீங்க உள்வாங்கிக் கொண்டு ஒற்றுமையா களத்துல நிக்கணும். அது மட்டும்தான். நீங்கள் இந்தியம் திராவிடம் எப்படி நம்மளை வீழ்த்திச்சு? நம்மளை சாதி மத உணர்ச்சிகளை தூண்டி பிளந்து பிரிச்சு வீழ்த்திச்சு. நான் திரும்ப திரும்ப சொல்றேன் பாரு, கன்னியாகுமரி ஒரு பெரிய மாவட்டம், அதுல பெருத்த சாதி எதுனா நாடார் தான் இருப்பான். அவனை எப்படி பிரிக்கிறதுன்னு தெரியல. சாதியா ஒன்னாயிருவானோ, விடக்கூடாது. என்ன பண்ணலாம்? இந்து நாடார் கிறிஸ்தவ நாடார் பிரிச்சு பிளந்து அடிச்சிட்டான். அங்க தமிழ் தமிழர் அதெல்லாம் எடுபடாதே, திராவிட அதெல்லாம் எடுபடாதே. எல்லாம் மோடியோட சின்னத்தம்மையும் பெரியத்தம்மையும் சோனியா காந்தி அத்தம்மையும் மாமாமையும் தான். ஒன்னும் எடுபடாது. அவனுக்கு ஒரே தலைவன் பிரபாகரனா ராகுல் காந்தியா ராஜீவ்னா ராகுல், பிரபாகரனா மோடினா மோடிஜி. இதான்டா அவன். இதான் ஒரு அரை கிலோமீட்டர் வாடா தூத்துக்குடி திருநெல்வேலியில ஒரே மதம்டா, பெரிய மதம்டா, எல்லாம் இந்துவை ஏற்றுக்காண்டா திருநெல்வேலியில. இதை எப்படிடா பிரிக்கிறது? நீ தேவேந்திரர், நீ தேவர், நீ நாடார், நீ கோனார், நீ உடையார், நீ பிள்ளை, பிச்சு போட்டுருவான்டா. அப்ப என்ன எப்படியும் பிரிப்பான்டா. இது என்னது? இந்தியம். இது என்னது? திராவிடம். சாதி மதங்களாக உன்னை பிளந்து பிரிக்குமடா. அதான்டா இந்தியமும் திராவிடமும். மொழி இன உணர்வு உனக்கு வரக்கூடாது என்று கவனமா பாப்பாண்டா. இந்த வரா என் உடன் பிறந்தவனே, என்னரும் தங்கைகளே தம்பிகளே, 4 போதைடா, 4 போதை. முதல் போதை எது? சாதி. சொன்ன உடனே ஏறும்டா சாதி, டக்குன்னு ஏறு. அது குடிக்க வேணாம், தொட்டு நாக்கில் வைக்க வேணாம், ஏறிடும். மதம் சொன்னவனே ஏறிடும். மேதை சொல்றான்டா மார்க்ஸ், மதம் ஒரு அபின் சொன்னவனே ஏறிடும்டா.
அது இதயமற்றவர்களின் இதயம்னு சாடுறான்டா மதம். பெரிய போதை. இந்த சாராயம் இருக்குல்லடா வாய் வெளியே, அது குடிச்சு படுத்தா எந்திரிச்சிருவேடா, மயக்கம் தெளிஞ்சிரும். திடப்போதை இருக்கடா, கஞ்சாவின் கொக்கைன் குக்கைன்லாம் இருக்கடா, மெத்தப்பட்டமின் இதெல்லாம் போடுறாங்களா, அதெல்லாம் போட்டின்னு வச்சுக்கடா, படுத்து எந்திரிச்சா கொஞ்சம் தெளியும்டா. ஆனா இந்த சாதி மத போதை செத்தாலும் தெரியாதுடா. ஏன்? நீ புதைச்ச புதகுழியிலையும் ஆறுமுக நாடார் சுப்பிரமணியன் செட்டியார் எழுதி வைப்பான் பணப்பாரு. செத்தாலும் தனி சாதி, தனி சுடுகாடு, புதைக்கிற இடத்த கூட பாகுபாடு. அப்ப எவ்வளவு பெரிய போதை பாடுறா, எவ்வளவு பெரிய போதை பாரு. ரெண்டு பெரிய போதையை தாண்டினியா திராவிட என்ன பண்றான்? சாராயத்தை ஊற போடுறான். உனக்கு உடல் திறனற்றுது, சிந்திக்கிற ஆற்றல் அற்றுது, மயக்கத்துல இருக்கும் போது எது போதிச்சாலும் ஏறாது. புரியுதுன்னு நினைக்கிறேன். 100 குற்றங்கள் 99 விழுக்காடு போதையில தான் நடக்குது. இல்லைன்னா பெற்ற தாய் குடிக்க காசு தரலன்னு கொலை பண்ணுவானடா, பால் ஊட்டின தாய்க்கு மது ஊட்ட காசு தரலைன்னு கொல்றான்டா சமூகம். அது மூணாவது போதை. அடுத்த போதை எது? திரை கவர்ச்சி, திரை போதை. இந்த திராவிடன் இறை வழிபாட்டை விமர்சித்தான், திரை வழிபாட்டை போற்றினான், கடவுள் வழிபாட்டை விமர்சித்தான், கதாநாயக வழிபாட்டை போற்றினான், மேன்மையானது என்று காட்டினான். நிலைமை என்ன? நடிகன் நாடாட துடிக்கிறான். இவன் எப்படி கட்டமைச்சான்? கல்லூரி விழாவா இயக்குனரை கூப்பிடு, திரைப்பட நடிகை நடிகை கூப்பிடு, நீ எடா அலைபேசியில மீம்ஸ் பாடுறா, அம்மாவும் மகளும் ஆடுவாங்க, புருஷனும் பொண்டாட்டி ஆடுவாங்க, பிள்ளையும் தாயும் ஆடுவாங்க, இவ ஆடுவாங்க, இல்ல ஒரு குழுவா பெண்கள்லாம் பாட்டுக்கு. இதை தவிர வேற ஏதாவது மீம்ஸ் வருதாடா? மரக்கண்டு நட்டேன், ரத்தம் கொடுத்தேன், ஆபத்துல இருந்து உனக்கு உதவுனேன், அப்படி ஏதாவது காட்சி வராது, வராது. இந்த அரசு கல்வி சிறந்த தமிழ்நாட்டிலே திரைப்பட நடிகர் இயக்குனரை கூப்பிட்டு பேச விடுது. அப்ப என்ன? இதுதான் உச்சம் போல இருக்கு. அப்ப கடவுள் வழிபாடை விட கதாநாயக வழிபாடு மேன்மையானதா போயிருது.